நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல குடும்ப அட்டைக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகையை வங்கி கணக்கில் செலுத்தலாம் என்று அரசுக்கு ஐகோர்ட் மதுரை கிளை யோசனை கூறியுள்ளது. 2025 பொங்கல் பரிசு தொகையை ரேஷன் கடைகளில் வழங்குவதற்கு பதில் குடும்ப அட்டைதாரர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்த கோரிய வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மகளிர் உரிமை தொகை போல பொங்கல் பணத்தையும் வங்கி கணக்கில் செலுத்துவது குறித்து டிசம்பர் 19ஆம் தேதிக்குள் அறிக்கை அளிக்க அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையின் பொழுது இலவசமாக பொங்கல் தொகுப்புடன் ரொக்கமும் வழங்கப்படுகிறது. இந்த முறை பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து 2500 ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு பொங்கல் பண்டிகையின் பொழுது பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ரொக்க பணமும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரொக்க தொகையை மக்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கிறதுக்கான யோசனைய கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து தமிழக அரசு விரைந்து முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு எப்பயும் தர பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து 2500 ரூபாய் ரொக்கம் தரணும் அப்படின்றதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.